வணக்கம் நேயர்களே. ஆட்கள் தேவை. ஹவுஸ் கீப்பிங், தோட்டக்காரர், செக்யூரிட்டி, மேல் ஃபீமேல், ஆண் பெண் இருவரும் வேணும். போக்குவரத்து வசதி இருக்காம். இதர சலுகைகள் இருக்குது. நல்ல சம்பளம், உணவு, பிஎஃப், இஎஸ்ஐலாம் தராங்க. பாபாஜி வித்யாசிரம் பள்ளி, சோழிங்கநல்லூர். ஃபோன் நம்பர் வந்து நைன் ஃபைவ் ஒம்பது அஞ்சு பூஜ்ஜியம் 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 ரெண்டு எட்டு அஞ்சு ஏழு ஆறு. ஃபோன் நம்பர் க்ளோஸ்அப்பில் காட்டுறோம், பார்த்து யூஸ் பண்ணிக்கங்க. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். அனைத்து கடையிலும் கேட்டு வாங்குங்கள். Tiles cleaner, toilet cleaner, floor cleaner, glass cleaner, cleaning powder, பாத்திரம் விளக்கு சோப்புகள், அனைத்து பொருட்களும் கிடைக்கும். Phenyl, white phenyl, colour phenyl, black phenyl, herbal phenyl அனைத்து கடையிலும் கேட்டு வாங்குங்கள். அனைத்து ஏரியாக்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்கள் தேவைப்படுகின்றார்கள். நன்றி, வணக்கம்.